தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் என்ன? நான் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கேன் சார், எனக்கு எந்த கல்? நான் விருச்சிக ராசியில் இல்லை, விருச்சிக லக்னம், ராசிக்கு கல் அணியக்கூடாது. விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் வீட்டு அதிபதியான குரு, அதாவது மீன ராசிக்கு உண்டான அதிபதி, மீன லக்னத்துக்கு உண்டான அதிபதி குரு, ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன், 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன், இந்த மூன்று கிரகங்களும் உங்களுக்கு சுப பலன்களை ஏற்படுத்துவார்கள். செவ்வாய், புதன், சனி, சுக்கிரன். செவ்வாய் உங்கள் லக்னாதிபதியை, அவர் வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணுறவர் நீங்களாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு கெடுதல் பண்ணுறவன் வெளியில் யாருமே கிடையாது, உங்களை கெடுத்துக்கிறது நீங்கள் மட்டும்தான். ஏதோ ஒரு படத்தில் நடிகர் விவேக் சொல்லுவார், என்னை நானே அடிச்சுக்கிட்டா தான் உண்டுடா அப்படிம்பாரு. அது மாதிரி உங்களை கெடுத்துக்கிறது நீங்கள் மட்டும்தான். செவ்வாய், புதன், சனி, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு அசுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள். உங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்ட்டு சொன்னால் சந்திரன் தான். ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சந்திரன் தான் பாதகாதிபதி. ஆனால் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகங்கள் யாருன்னா சந்திரன், சூரியன். அதாவது உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் அம்மாவுடைய சொந்தமோ இல்லை உங்கள் அம்மாவுடைய உதவியோ உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அதே சமயம் தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னன்னா, தந்தை எப்போ பாரு குத்தம் சொல்லிகிட்டே இருப்பார். அதனால் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ சந்திரனுக்கு உண்டான முத்து மோதிரம் அணிவதோ, முத்து மாலை போட்டு, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் முத்து மாலை போட்டுக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். அதாவது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் முத்து மாலை அணிவது மேன்மையை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் எந்த ஒரு விதத்திலும் தவறான வழியில போகாமல் இருக்கிறதுக்கு இந்த முத்து மாலை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அதாவது விருச்சிக லக்னம் இல்லாதவங்க சில பேர் வந்து தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் 99% தப்பு பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு காரணமே இந்த வந்து சந்திரன் தான், அம்மா தான். அவங்களுக்கு அம்மாவுடைய அட்வைஸ் இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைவார்கள். அவர்களுடைய அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்பாவும் கூடவே இருக்கார். ஸோ சூரியனுக்கு உண்டான ரூபி கல், அதாவது மாணிக்க கல்னு சொல்லுவாங்க, கெம்பு கல்லுன்ட்டு அந்த காலத்து மனுஷங்கள்லாம் சொல்லுவாங்க, வயசானவங்கள்லாம். அந்த கெம்பு கல்லையோ மாணிக்க கல்லையோ ரூபி கல் தான். அதை தங்கத்தில் மோதிரமாக செஞ்சு வலது கை ஆள்காட்டி விரலில் அணிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த ஆள்காட்டி விரலுங்கிறது வந்து உங்களுடைய உஷ்ணத்துக்கு சம்மந்தப்பட்டது. அந்த இடத்துல வந்து சூரியனுக்கு உண்டான கல் அணிவது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும், உங்களுக்கு ஒரு பெரிய பதவியை கொடுக்கும். நம்ம சொன்ன அந்த அரசியல் தலைவர்கள்லாம் சிலை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க கையை இப்படி தான் நீட்டியிருப்பாங்க. அந்த கையில் தான் அந்த கையில் தான் அவங்களுக்கு அதிகாரமே இருக்குது. அப்பேற்பட்ட அதிகாரத்தை பெற்று தருவதற்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் அணிய வேண்டியது பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய கல் என்னன்னு கேட்டால் முத்து, அதாவது பேர்ல், இங்கிலீஷில் பேர்ல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சூரியனுக்கு உண்டான மாணிக்க கல்லை அணிவது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் உங்கள் இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் 7ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன், எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து பர்த்டேக்கு வந்து டைமண்ட் வாங்கி கொடுத்தார் சார், நான் ரிஷபராசி அதனால் டைமண்ட் வாங்கி கொடுத்தார். ரிஷபராசி விருச்சிக லக்னம் அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சுக்கிரனுக்கு உண்டான வைரக்கல் அணியக்கூடாது. நீங்கள் துலா ராசியாக இருந்து நான் எனக்கு வந்து டைமண்ட் ஆசை சார், நான் காதில் தோடாக போட்டுக்கலாம் இல்லை கடுக்கனாக போட்டுக்கலாம்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படுறதுக்கு உங்களுடைய அவமானத்திற்கு காரணமாக இருக்கும். நண்பர்களால், அதுவும் எதிர்பாலின நண்பர்களால் அவமானங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் கல் மாற்றி போட்டுட்டீங்கன்னா அவமானத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடரிடம் கொண்டு போயிட்டு உங்களுடைய யோகாதிபதி யாருன்னு பார்த்து அந்த யோகாதிபதி நின்ற சாரம் நல்ல இடமா இருக்கணும். யோகாதிபதி எதிருடைய சனியுடைய, இப்போ உங்களுக்கு வந்து சூரியன், உங்களுக்கு விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் தான் யோகாதிபதி. சூரியன் போயிட்டு சனியுடைய நட்சத்திரமான உங்கள் லக்னத்தில் அனுஷம் நட்சத்திரத்திலேயோ இல்லை வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயோ சனி பகவான் பூசம் நட்சத்திரத்திலேயோ சனி பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் இந்த சூரியன் நின்னா நீங்கள் சூரியனுக்கு உண்டான கல் போட்டிங்கன்னா உங்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படும். உங்களுடைய உழைப்பு வீணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் நம்ம வந்து ஒரு மனிதருக்கு, ஒரு ஜாதகருக்கு அதிர்ஷ்டக்கல் மோதிரம் அணிவணும் அப்படின்னு சொல்கிறத ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறதே இப்படி இவ்வளவு யோசிக்கணும். அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு யோகாதிபதி கிரகங்களின் கற்களை அணிவதன் மூலமாக வெற்றியை உங்களுக்கு உரித்தானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும், அதிர்ஷ்டக்கல் அறிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், உங்கள் பேர் சொல்லும்போது அப்பாவோட இனிஷியலையும் சேர்த்து சொல்லணும். உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கு அடியேனின் உதவியை நாடக்கூடிய வகையில் இருக்கலாம். உங்களுக்கு இந்த கன்சல்டேஷன் கொடுக்கறது வந்து ஃப்ரீ கிடையாதுங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் சார்ஜ் உண்டு. அதை செலுத்திவிட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோ மூலமாக பெற்றுக்கொள்ளலாம்.